கும்பராசி நண்பர்களுக்கான ஏப்ரல் மாத ராசி பலன்கள். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ஜென்ம சனி விலகிடுத்துன்னு சந்தோஷப்படாதீங்க. இத்தனை நாளாக தைரியத்தோடு நின்னீங்க, இப்போ தைரியம் குறையக்கூடிய நேரம். கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கிறதுக்கு பயப்படுவீங்க. ஆனாலும் குடும்ப தேவைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. எதிரிகள் பலம் பெறுகிறார்கள். இப்போ நீங்கள் எதிரிகளை சமாளிக்கணும். இத்தனை நாளாக வீட்டு ஆளுங்களை சமாளித்து உங்கள் காரியத்தை சாதிச்சுட்டீங்க, எப்படியும் வெற்றி அடைஞ்சிடலாங்கிற தைரியத்தில். ஆனால் தோல்வி மேலே தோல்வி வந்துட்டு இருக்கே, என்ன பண்ணுறது? வேலை இல்லை, பண வருமானம் இல்லை, இப்போ வீட்டில் ஆரோக்கிய பிரச்சனை, அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, மனைவிக்கு உடம்பு சரியில்லை, குழந்தைகளுக்கு உடம்பு சரியில்லை, குழந்தைகளுக்கு ஃபீஸ் கட்டணும், இதில் பத்தாவதுக்கு வீட்டில் ஒரு குழந்தை பிறந்திருக்கு, இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்துட்டு வருது. என்ன சார் பண்ணுறது, எங்களுக்கு நிம்மதியே இல்லை சார் அப்படின்னு சொல்லக்கூடிய பல கும்பராசி நண்பர்களை இப்பொழுது நான் சந்திச்சுன்னு இருக்கேன். அவளுக்கெல்லாம் இந்த மாதம் ஏதாவது ரிலீஃப் இருக்குமா அப்படின்னு கேட்டால், பணப்பற்றாக்குறை அதிகரிக்கும் சூழ்நிலை இருந்தாலும் 4ஆம் வீட்டதிபதி 2ஆம் வீட்டதிபதி பரிவர்த்தனை பெற்றிருப்பதன் மூலமாக சிலருக்கு அம்மா வழியில் பண உதவி கிடைக்கும், சிலருக்கு தாய் வழி உறவினர்கள் மூலமாக பண உதவிகள் கிடைக்கும், சிலருக்கு நிலம் சார்ந்த விற்பனை மூலமாக பண உதவிகள் கிடைக்கும். ஆனால் இந்த பணத்தை வந்ததுன்னா நீங்கள் சேமிக்கணுமே தவிர அதை செலவு பண்ணக்கூடாது. தேவையான அளவுக்கு தான் செலவு பண்ணணும். வந்த உடனே தூபதண்டி செலவு பண்ணி வீட்டுக்கு கார் வாங்குறது, டூ வீலர் வாங்குறது, ஹெட்ஃபோன் வாங்குறது, இது ஆப்பிள் ஐஃபோன் வாங்குறது, வீட்டுக்கு 2 ஏசிக்கு 4 ஏசி வாங்கி போகிறது, இந்த படாடோப செலவுகளை தவிர்க்க வேண்டும். எதிரிகளுடைய செயல்பாடுகள் சற்று மிகைப்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. ஸோ இதெல்லாம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. ஸோ இந்த ஏப்ரல் மாதத்துக்கு உண்டான சாதகமான நாட்கள் உங்களுக்கு கும்பராசி நண்பர்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10ஆம் தேதி இரவு 7 மணி வரை. அதன் பிறகு 13ஆம் தேதி காலை 7 மணி முதல் 14, 15, 16, 17, 18, 19, 20, 23, 24, 25, 27, 28, 29, 30 ஆகிய நாட்கள் உங்களுக்கு சாதகமான நாட்கள். அதாவது நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சியில் வெற்றியை தரும் அல்லது சுமூகமான சூழ்நிலை ஏற்படுத்தும், தோல்வியை தராது அல்லது அவமானத்தை தராது இந்த நாட்களில். ஆனால் மனக்குழப்பத்தையும் வார்த்தை குழப்பத்தையும் கொடுக்கக்கூடிய நாட்கள், எதிரிகளை உருவாக்கக்கூடிய நாட்கள்னா சந்திராஷ்டம நாட்கள். ஏப்ரல் 10ஆம் தேதி மாலை 7 மணி 6 நிமிடம் முதல் ஏப்ரல் 13ஆம் தேதி காலை 7 மணி 41 நிமிடம் வரை சந்திராஷ்டம நாட்கள். உங்களுடைய அஷ்டமஸ்தானம்னு சொன்னால் கன்னிராசியில கேதுவோடு இணைகின்ற சந்திரன், மனசில் விரக்தியையும் என்னமோ சன்னியாசியாட்ட பேசக்கூடிய யோகத்தையும் ஏற்படுத்துவார். ஆனால் நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் எதிரில் இருக்கிறவங்களுக்கு அப்படியே கோபத்தை பத்திண்டு வரும். முன்ன வச்சு அடிச்சிடலாமான்னு உங்களை பார்த்து தோணும். ஆனால் உங்களை அடித்தா பயம் அவனுக்கு, எங்கே என்னமோ உங்ககிட்ட பின்னாடி பெரிய ஆள்பலம் இருக்குன்னு என்னமோ நீங்கள் என்னமோ சிஎம்கே ஃப்ரெண்டுன்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் நீங்கள் ஒன்றும் இல்லை, போல் தான் இருக்கீங்க. ஒரு மூங்கில ஒரு உள்ள காலி பெருங்காய டப்பாங்கிறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இருக்கும்போது நீங்கள் யார்கிட்ட பேசினாலும் கவனமாக பேச வேண்டும். எந்த ஒரு காரியத்திலும் தடை ஏற்படுத்துகின்ற சூழ்நிலை இருக்குது, அதனால் கவனமாக இருக்கணும். இதில் வந்து இந்த குடும்ப தலைவிகளுக்கு குடும்பத்தில் வாக்குவாதங்கள் மிஞ்சக்கூடிய சூழ்நிலை. உங்கள் ஆரோக்கியம், உங்களுடைய தாயாரின் ஆரோக்கியம், குழந்தைகளின் ஆரோக்கியம், குழந்தைகளுடைய மேல் படிப்புக்கான செலவுகள், உங்களுடைய உடன்பிறப்புகளின் திருமணம் சார்ந்த செலவுகள், தம்பிக்கு கல்யாணம் நீ என்ன அக்காவாக இருந்து ஒன்றுமே கொடுக்கல அப்படின்னு உங்களை திட்டுவாங்க. உங்கள் அக்கா வீட்டில் குழந்தை பிறக்க போகிறது, நீ என்ன ஒன்றுமே பண்ணலம்பாங்க. கடைசியில் நீங்கள் இருக்கிற நிலைமை உங்களுக்கு தான் தெரியும், ஆனால் வெளியில் சொல்ல முடியாது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நீங்கள் பணத்தை புரட்டி செலவு பண்ணணும். பணத்தை புரட்டுறதுக்கு யாருக்கிட்ட கேட்டால் கடன் கொடுக்காங்க, ஏன்னா எல்லாருமே எதிரியாக நிற்கிறாங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு உதவிகரமாக செயல்படக்கூடிய நபர்கள் கூட உங்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் ஒருத்தர் மட்டும் நல்லவராக இருப்பார். யாருன்னா உங்களுடைய நெருங்கிய நண்பன் அல்லது உங்கள் வாழ்க்கை துணை. கடந்த காலத்தில் உங்களுக்கு எதிராக இருந்தாங்கன்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு அவங்கள விலக்கி வச்சுருப்பீங்க. அவங்க தான் இப்போ ஹெல்ப் பண்ணுவான். பெரிய பதவியில் இருக்கக்கூடிய நண்பன் உங்களை தேடி வந்து உதவி செய்வான். அவர்களை உதாசீனப்படுத்தாதீர்கள், அவமானப்படுத்தாதீங்க. வார்த்தையில தான் உங்களுக்கு மரியாதை இருக்குது, வார்த்தையில தான் உங்களுக்கு நட்பு வரும். மூன்றாம் இடத்துக்கு சூரியன் பெயர்ச்சியாகி உச்சபலத்தை அடைகின்ற பொழுது ஏப்ரல் மாத பாதியில், அதாவது ஏப்ரல் 14ஆம் தேதியிலிருந்து சப்தமஸ்தானாதிபதி உச்சமடைவதன் மூலமாக நல்ல நண்பர்கள் அமையக்கூடிய, நல்ல நண்பர்களின் உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இதில் வந்து திருமண வயதினருக்கு திருமண யோகம், பேச்சுவார்த்தைகள் சுமூகமாக இருக்கும். ஆனால் குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களே, உங்களுடைய அண்ணனோ உங்கள் அம்மாவோ உங்கள் அப்பாவோ சொல்லக்கூடிய வார்த்தைகள் உங்களுடைய திருமணத்தில் தடையை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திருமணம் நிச்சயிக்கப்பட்டவர்கள் கூட திருமணத்தில் கேன்சல் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அஷ்டமஸ்தானத்தை சனி பார்க்கறதுனால குடும்ப எதிரிகளின் செயல்பாடுகளும் இதில் அடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பணம் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படும். நீங்கள் கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றுறதுனால எல்லாருக்கிட்டையும் கெட்ட பேர் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை. இதில் இந்த சொந்தமாக தொழில் பண்ணுறேன், சொந்தமாக வியாபாரம் பண்ணுறேன், சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறேன், நான் ஒன் மேன் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன், சோஹோ பிஸ்னஸ் இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் உங்களுடைய பணப்பற்றாக்குறை சார்ந்த விஷயங்களில் யாருக்கிட்ட ஹெல்ப் கேட்கறதுன்னு தெரியாமல் இருக்கீங்க. நண்பர்களை நாடுங்கள். நண்பர்கள் மட்டும்தான் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க.
வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் இருந்த பதட்டமான சூழ்நிலை மறைந்து ஓரளவுக்கு சுமூகமான சூழ்நிலை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் கடன் வந்து உங்களுக்கு தகுதி இல்லாத ஆள்கிட்ட இல்லாமல் கேட்பீங்க. உங்கள் வீட்டில் வந்து சர்வீஸ் பண்ணுறவன்ட்ட, வண்டி சர்வீஸ் பண்ணுறேன், ஏசி சர்வீஸ் பண்ணுறவன், அவன்கிட்ட எல்லாம் கை நீட்டக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் சொல்லலாம், அவங்களும் மனுஷங்க தானே, அவங்க மனுஷங்க தான். ஆனால் நீங்கள் வந்து மாதம் 50,000 ரூபா சம்பாதிக்கிற ஆள் மாதம் 10,000 ரூபா சம்பாதிக்கிறவன்ட்ட போய் கடன் கேட்டால் எப்படி இருக்கும்? அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இருக்கீங்க. அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. குடும்பம் சார்ந்த விஷயங்களில், பணம் சார்ந்த விஷயங்களில், வார்த்தைகள் சார்ந்த விஷயங்களில் எச்சரிக்கை தேவை. எச்சரிக்கை மணி மண்டையில் அடிச்சுட்டே இருக்கணும். டங் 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 அடிச்சுட்டே இருக்கணும். நீங்கள் தவறான வார்த்தை பிரயோகம் உங்களுடைய கௌரவத்தை பாதித்து எதிரிகளுக்கு வலு சேர்க்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். ஆரோக்கிய விஷயத்தில் சற்று கவனமாக இருந்துக்கோங்க. ஆரோக்கியத்தில் இது நாள் வரைக்கும் கடந்த காலங்களில் இருந்த சங்கடங்கள் மீண்டும், அதாவது எங்கள் அப்பாவுக்கு பிபி இருக்குது, எங்கள் அப்பாவுக்கு சுகர் இருக்குன்னா உங்களுக்கும் அது வரும். தாத்தாக்கு இருந்தது, இல்லை கொள்ளு தாத்தாக்கு இருந்தது, கொள்ளு தாத்தாக்கு வந்து வெரிகோஸ் வெயின்ஸ் இருக்குன்னா உங்களுக்கு வரும் இப்போது. அதாவது இதெல்லாம் ரிப்பிட்டேஷன் வரத்துக்கு உண்டான நேரம். அதனால் ஆரோக்கியத்தை பேணுவது நல்லது. இடமாற்றம் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வீடு மாற்றணும், வீட்டு மாற்றுறதுக்கு அட்வான்ஸை கொடுத்துருப்பீங்க. ஆனால் வண்டிக்கு செலவு பண்ணுறதுக்கு கையில் காசு இருக்காது, யார்கிட்ட கடன் கேட்குறதுன்னு தெரில. அப்படிப்பட்ட ஒரு தடுமாற்றமான சூழ்நிலையில் இருக்கீங்க. கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கிறது நல்லது. எங்களுக்கு இதெல்லாம் செய்யணும்னு சொல்கிறீங்க, இதெல்லாம் பண்ணுறதுக்கு நாங்கள் என்ன பண்ணுறது, எங்களுக்கு பணமே பத்தலையே, வருமானமே இல்லையே அப்படின்னா முதல்ல தினமும் காலையில் சூரிய உதயத்துக்கு முன்னாடி இந்த ஏழரை சனி பாதிப்பில் சோம்பேறித்தனம் ஜாஸ்தி இருக்கும், மெத்தன போக்கு ஜாஸ்தி இருக்கும். ஆனால் நீங்கள் சுறுசுறுப்பாக செயல்படணும். விடியற் காலையில் 4:30 to 6 விநாயகருக்கு விநாயகர் அகவல் படியுங்கள். விநாயகர் அகவலை தினமும் படித்து வாருங்கள். உங்களுடைய விநாயகர் வழிபாடு செய்வதன் மூலமாக தடைகளை, அதாவது போகிற பாதையில் இருக்கக்கூடிய தடையை விலக்கி அந்த விநாயகர் பெருமான் உதவிகரமாக செயல்படுவார். அது மட்டும் இல்லாமல் மகாலட்சுமி வழிபாடு, அது எப்படி பண்ணணும் மகாலட்சுமி வழிபாடு அப்படின்னு கேட்டீங்கன்னா கனகதாரா ஸ்தோத்திரத்தை தினமும் பாராயணம் பண்ணணும். கனகதாரா ஸ்தோத்திரத்தை நீங்கள் காத்தால எழுந்திரிச்சு விநாயகர் வழிபாடு பண்ணுறீங்கன்னா அது முடித்த உடனே கூடவே கனகதாரா ஸ்தோத்திரம், ஸ்ரீ சூக்தம்னு ஒரு வேத மந்திரம், அதை தெரிந்தவர்கள் ஸ்ரீ சூக்த வழிபாடு பண்ணலாம். அதை பண்ணிட்டு வீட்டில் வந்து நல்ல சாம்பிராணி நிறையா போடணும். அதாவது சாம்பிராணி புகை இல்லை, அந்த வாசனை வந்து அங்கே நிறையா இருக்கணும். பூ நிறையா வாங்கி வைக்கணும். இதெல்லாம் வசதி இல்லாதவங்க என்ன பண்ணுறது அப்படின்னா, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கோயிலேருந்தோ நீங்கள் போயிட்டு அந்த மாலையை வாங்கிட்டு வந்து போடுங்க. மாலை வாங்கி கேட்டு வாங்குங்க. அவங்கக்கிட்ட அந்த கோயிலில் இருக்கக்கூடிய பட்டர்கிட்டையோ ஒரு குருக்கள்கிட்டையோ கேட்டால் கொடுப்பாங்க. அவங்கக்கிட்ட கேட்டு அந்த மாலையை வாங்கிட்டு வந்து வீட்டில் வைங்க. உங்கள் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் தாண்டவமாடும். இதை தவிர இன்னொரு முக்கியமான விஷயம், ஒவ்வொரு வியாழக்கிழமை அன்றும், அதாவது கும்பராசியில் பிறந்தவங்களுக்கும் இது பொருந்தும், மேஷராசியில் பிறந்தவங்களுக்கும் பொருந்தும், மீனராசியில் பிறந்தவங்களுக்கும் இந்த பரிகாரம் சிறப்பான பலனை தரும். என்ன அப்படின்னு கேட்டேன்னா, ஒவ்வொரு வியாழக்கிழமையும் பசு கோசாலையிலேருந்து கோமியத்தை கொண்டு வந்து காலையில் தெளிச்சுட்டு, வீட்டில் தெளிச்சுட்டு எல்லா பக்கமும் தெளிச்சிடணும். அதுக்கப்புறமா தண்ணீர் போட்டு அதை நல்லா மாப் பண்ணணும். இதை பண்ணிட்டு வாங்க. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் இதை செய்வதன் மூலமாக வீட்டில் இருக்கக்கூடிய தாரித்திரியம் விலகி மகாலட்சுமி கடாட்சம் வீட்டில் புகக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி பணப்புழக்கத்தை அதிகப்படுத்தக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த ஏப்ரல் மாத பலன்களை உங்கள் ராசிக்கேற்றார் போல நீங்கள் அதை சாதகமாக பயன்படுத்திக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். உங்களுக்கு சொல்லப்பட்டுள்ள பரிகாரங்களையும் செய்வதன் மூலமாகவும் அதன் மூலமாக வரக்கூடிய நன்மைகளை அனுபவிப்பதன் மூலமாகவும் உங்களுக்கு நன்மைகள் மட்டுமே ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்துக் கொள்கிறேன். அதே சமயம் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்கள்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த சப்ஸ்கிரிப்ஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி அதில் நோட்டிஃபிகேஷன் ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி அந்த ஆல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய அப்லோட் பண்ணக்கூடிய அனைத்து வீடியோக்களும் உங்களை வந்து அடையும். இதன் மூலமாக உங்களுக்கு அனைத்து க்ஷேமங்களும் உண்டாக வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.